இந்த கருப்பேன் முனியாண்டி பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றான் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. ஒத்த காலு ஜப்பானி, ஒரு காலு நொண்டி பையன். டேய் அவனை பிடிச்சுன்னு பாட்டா. மாடு புடி மாடு. இவன் ஆடவே வேணாம், இவன் கேமரா தட்டி விடுற மாதிரி தெரியும். தத்துரமாக ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழமைங்க கட்டி காத்த சாமி இந்த கொம்பு கறந்த கிராமத்தில் இருந்துச்சுன்னா வீரம் குறையாம இருந்துச்சுன்னா தூக்கி எறியும். இல்லை வீம்பு பண்ண நினைச்சிச்சு வீரம் குறைஞ்சுன்னா பேசாமல் படுத்துக்கிறோம். அதே மாதிரி இளைஞர் ஊரா ஆடுனான்னா நான் விடவே மாட்டேன். பீரை போட்டோம் வாட தெரியாமல் ஒயின் அடித்தோம்னு ஒரு மிஷின் வச்சுருக்கேன். அந்த அவன்லாம் நகண்டது நல்லது. இவங்க ஏதாவது தப்பா பார்ப்பாங்க. எக்கோய் ஹலோ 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 ஹலோ
Hello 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 hello.
Sethupathi நாடு சேதுபதி நாடு அஞ்சு சடை பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் கொல்லங்குடி வெட்டுடைய காளியம்மா. கொஞ்ச நேரம் இந்த கொம்பு கிறந்த கிராமத்தில என் பாட்டங்க கட்டி காத்த சாமி என் கருப்பனையும் என் முனியாண்டியும் கூட்டிக்கிட்டு நாங்க அண்ணன் தங்கச்சி வீரம் குறையலடா, இந்த கொம்பு கிறந்த மக்களை நான் காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் கொம்பு கறந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கணும். அப்பு பம்ப நிறைச்சவன் என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேல மடக்கம்மாயா என் வாண்டி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி பொட்டலாம் தங்கி முப்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ தாமதிச்சர கருப்பாயூரணி கருப்பாயுரணிய விட்டு கொஞ்ச நேரம் கொம்பு கறந்த என் பாட்டங்க காலத்தில குடிக்க உரலில்லே உங்களுக்கு கும்பிட சாமி இல்லை. பரப்ப நல்லா பிறங்கோடியாக்குறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்ட போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்டலாக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிரும். முன்ன எந்திராடே அழுயர வீச்சருவாய் அட அழுயர வீச்சருவா என் பதினெட்டாம் படி கருப்பு குட்டிக்கு தண்ணி வச்சா என் கருப்பையா குமுறு முடாவும் வீச்சருவா. ஆட்டுக்கு தண்ணி வச்சா என் கருப்பையா அலற முடாக்கி நாட்டு வீச்சருவா. இந்த கும்பு கரந்தல்ல என் கருப்பனுக்கு கச்ச கணக்குதான். எங்க பாட்டங்க ஆடுன்னு கச்ச கணக்குதாடா. இல்ல ஆடுன்னு பிறம்ப பேக்கரையான் தின்னுருச்சா. நீ ரோஜாக்கார தங்கமுடா, நீ அள்ளி கொடுத்த சாம்ப என் கருப்பு இதுவரைக்கும் நாட்டில வீண் போனதில்லை. கொஞ்ச நிறைய ரோஜாக்கார தங்கத்தை என் ஒத்த காலு நொண்டி பயலக்கானா முடா. அந்த ஊத்தாங்கரைய விட்டு உனக்கு உரமரம் தாண்டா வடுக்க என் கலிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் அந்த கிராமத்துல நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் பிச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடிகிறவா சாமி புடிகிறவா தாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
எ வெள்ளி நல்ல எ புடியருவா எ விளையாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா. டேய்
வெள்ளி நல்ல புடிகிறவா விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா. டேய்
அழகு நல்ல புடிகிறவா சாமி புடிகிறவா ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
சொல்லி வச்ச புடியருவா சொல்லட்டுதடா உன்னருவா கருப்பே உன்னருவா.
வெள்ளி நல்ல புடிகிறவா விளக்குதடா வீச்சருவா சாமி வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு கிளம்பு கல்லாடமா சாமி கல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒத்தி வைக்கும் கால்களுக்கு கிளம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
வாராண்டா எங்க கருப்பு வரந்தாராண்டா எங்க கருப்பு
ஏ வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர வந்துட்டாண்டா எங்க கருப்பு. ஆ
ஏ மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையா அழகா மதுர கல்லழகா
சிலையாக எந்த முன்னே சிரி பாயிராண்டா வாராண்டா ஓடி வாராண்டா
ஏ வாராண்டா எங்க கருப்பு வரந்தாராண்டா எங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கரும்பு, வர தந்துட்டாண்டா எங்க கரும்பு. நீங்க எதுக்குடா ஆடுறாங்க? உட்காருங்கடா, ஏன்டா ஓட்டுக்கிட்டு உங்களை வச்சுக்கிட்டு நாடகம் நடத்தி சலுப்புடும்.
ஹல் ஹல்
என்ன கரத்திலும் புனராளம் கூடிய சிவகங்கை மாவட்டம்
ஹல் ஹல்.
Kanjimadai M Tamil Pandi M Kennadiyan Kuvalaveli Rajiv Gandhi என்கின்ற குட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று. எறும்பு கடிக்கவே கூடாதீங்கடா. என்னடா ஆச்சு அவனுக்கு? நல்லா தானே இருந்தா? மரன் மச்சான் குமார மச்சான் சொல்றாரு, வாடா பிரசாந்த். மேலே கொன்ன கோலம் என் தம்பி பிரசாந்த் சார்பாக ரூபாய் நூற்றி ஒன்று. நன்றி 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 தம்பி. அதாவது செலவழிக்காம கொண்டு வந்திருக்கானே, நல்லா இருப்பேன். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கொம்புக்காரனந்தர் கிராமத்திலே அல்வாழ்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ கன்னடியன் கன்னிமார்கள் முளப்பாரி திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் மண்டபப்படியாக பெரிய தொண்டிய புள்ளி வகைராக்கள் நடத்தப்படும் நாடகமாக கதம்பம் காமிக்ஸ் எனும் நகைச்சுவை நாடகம் நடைபெறக்கூடிய இந்த சிங்கார கலையரங்கில் பாசத்துக்குரிய தாக்கியார் சீரணி கலையரங்கத்தில் கொம்பு கறந்த கிராமத்தார் ஒன்றுபட்டு இந்த நாடகத்தை நடத்தினாலும் வெளியூர்லேருந்து நாங்களும் இந்த நாடகத்தை பார்க்க வருகிறோம் என்று வெளியூர்லேருந்து வருகிற என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் அன்போடு ஆசியோடு நடக்கக்கூடிய நாடகம் கதம்பம் காமிக் எனும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் அதை விமர்சையாக நடைபெறும். எனது அன்பு பெரியப்பா நமது பீக்குளம் கோடாங்கி கூளையம் பெரியப்பா அவருடைய தவ புதல்வன் என்னுடைய அன்னை மகன் என்னுடைய மகன் செந்தாமரை குடும்பத்தார் சார்பாக எனக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். சரிப்பா, சரி, நன்றி. தா பேத்தி தூங்கிடுச்சா? நான் தாத்தாவாயிட்டேன். கிருச்சா? கிருச்சு. சரி சரி சரி, உட்காருங்க போ. ஆ சரி, நன்றி. கூளையம் பெரியப்பா செந்தாமரை என் மகன் சார்பாக நன்றி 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 நன்றி. கும்புக்கரந்த ராஜராஜ சோழன் சார்பாக ஐநூற்றி ஒன்று. மச்சான் குமார் மச்சான் ஒரு துண்டை போட்டுக்கிட்டு போய் சிம்பிடாமல் உட்காந்துட்டேன் மச்சான். காசை கலப்பேன்னு பார்த்தா உன் வெதற கிளம்புதே மச்சான்.
போய் வித்துட்டு வா முந்நூறு ரூபாயின்ட்டு. நீ எதுக்கு அந்த அலம்பட்டி? நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே ஒரே ஒரு வெள்ளாட்டம் புழுக்கையை உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு சூம்பக்காலை கோணக்காலை நெளிச்சு வச்சு வாமம் செய்து கொண்டிருக்கிறார் என அன்பு அண்ணன். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை தென்றலாக நடிக்க வளர்த்து கொண்டிருக்கிறார். நகைச்சுவை பேரரசு வளர்ந்து வரக்கூடிய நகைச்சுவை ஜாம்பவான். பேர் புதுசா மாத்திட்டான் நம்மள.
அருண் ரஷித், அருண் ரக்ஷித்,
அருண் ரச்சித். என்ன வேற நொப்பம்? அருண் கிருச்சிக் ரச்சிக் புர்த்திக்
கிருத்திக், கிருத்திக்,
அருண் ரச்சிக் ரஸ்பைட். என்னடா வேற நொப்பம்? அருண் அவர்கள் மற்றும் நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்து கொண்டார். அவன் பேரு ஏற்கனவே ஆத்மநாதன். ஆத்மா ஆத்மா ஆத்மான் இருக்காங்க ஊர்ல. ஆத்மா சாந்தி அடையட்டும் சாந்தி அடையட்டும் சொன்னவனே இவனுக்கு ரோஷை வந்து பேர் வச்சிருக்கேன் பாரு, அருண் ரசுக்குன்னு வச்சிருக்கேன். அடுத்து வந்து இதுன்னு வைக்க சொல்லு, லூப் உண்டு. அதனை தொடர்ந்து சிரிபாட்டு பேரை சொல்லிக்கிறேன். நகைச்சுவை நடிகை கப்புன்னு கண்ணாயிரம் கிடையாது, எழுபதாயிரம். நாட்டிய தாரகை மன்னார்குடியை சேர்ந்த சாந்தி அவர்கள் ஒரு நடன மங்கை. அதனை தொடர்ந்து சரியான வாயாடி பொம்பளை, ஒரு லட்சம் பொம்பளை வாய் ஒரு பொம்பளை பேசிவிட்டு குசிவிட்டு போயிடுவாப்பா. டேஞ்சர். எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த கவ்வு கவ்வு கௌசல்யா அவர்கள் மற்ற ஒரு நடன மங்கை.
கப்பு
கனி கனி சிரிக்கிறானா நெஞ்ச கிச்சு கிச்சுன்றானா. அடுத்த பாப்பனா தனியா போய் அடிச்சு விட சொல்லு. யாருமுடிய கலையரசு பின்பாட்டு இசையமுது பாசத்துக்குரிய எனது அன்பு நண்பன் Pudukkottai music teacher S Prabhuraj அவர்கள் ஹார்மோனியம் பெண்பாடல். பிரபு பிரபு ஆய் பிரபு மகா பிரபு.
செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாளம் பூவில் செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசமேடை போடுதம்மா, பின்போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவநாடு ஓடலோ, ஆழம் குயில் மேலே கனித்தேன் கனிகளை தேடுது, ஆசை கிளி வாசை என்று ராகம் வந்து பாடுது. காடுகள் மலைகள் தேவனின் கலைகள் செந்தாழம் பூவில் செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமா, புவாசமேடை போடுதமா, பின் போல ஜாடை பேசுதமா, அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம்.
விதி மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவான் கோடகிரி குமரன் திண்டுக்கல் கும்போணத்து அழகா காணாமா? கும்போண அழகர் சார்வா ஐநூத்தி ஒன்று. இன்னும் மட்டும் மஞ்சளை பூச்சி கொண்டு வா செல்லுமாடா அழகர். திண்டுக்கல் தோஸ் ஐயா வண்டி நினைச்சேன் தாஸ்.
தாஸ்.
திண்டுக்கல் தாஸ் அவர்கள் மிருதங்கத்தை அசைப்பார். தோசினாக்கா என்ன அபிநயம் லேடிஸ். இரு ஐஸ் ஊத்தவே ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே ஐஸ் ஊத்த ஆளு தான் மிருதங்கத்தை கூட்டு வந்தேன், ஆள் கிடைக்கல. ஊதுப்பா பாரத் மாதா கி. ஏன்றா எங்கன்னா இரும்பு கடையில் வேலை பார்த்தோம்.
ஏப்பா உன் மிருதங்க முறை என்ன தலையில நிறைய முடியோட தான் வருது.
ஏன்னா முடியோட வந்தவங்கன்னா அடித்தடுத்து சீவுவாங்க. இது ஒரே வேர்வதே மண்டையை துடைக்க வேண்டியதான் முடிஞ்சுச்சு.
சீப்பு கிடைக்கலையா?
ரம்பத்தை எடுத்து கோடு ஓடு. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி.
ரொம்ப பாருவே, இந்நேரத்தில் என்னடா போன வருது கப்ளிங். பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி திண்டுக்கல் அங்குவிலாஸ் புகழ் அண்ணன் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் ஆல்ரவுண்டை இசைப்பார். இதுதான் பெரிய விஷயம். சாரோலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சான், நக்கல் பண்ணி தான் சிரிச்சாம்டா. அவங்க வயசுக்கு வரும்போது அப்போ அந்த வேதனையும் அவங்க படுற கஷ்டமும் தெரியும். கொம்பு கலந்த கிராமத்தார்கள் இந்த நாடகத்தை வைத்திருக்கிறார்கள். இவங்கெல்லாம் ஒரு நாள் பொழப்பு கொடுத்ததுனால பதினஞ்சு நாள் இவங்க குடும்பம் பசி இல்லாமல் கஞ்சி கொடுக்கும். இந்த கொம்பு கறந்த கிராமத்தை தன்னை தலைவணங்குற எம்கேஆர் ரொம்ப நன்றிங்கய்யா. அங்கிட்டு ஒரு தம்பி சொல்கிறார், அடி லப்பு லப்புன்னு கேட்கலேன்னு. அவங்க தாண்டா ஞானமாக வாசிக்கிற ஆளுங்க. இப்போ வர்ற இளவாட்டமெல்லாம் உங்களை சந்தோஷப்படுத்த மூங்கி கம்பு கடப்பாறையை பிடுங்கிட்டு அடிக்கிறியா, கட்டா முட்டான்னு அடித்து மறுநா பார்த்தா தொழியை மாத்துறதுக்கு போகிறேன் ராமநாடு. அவன் கொட்டு உடஞ்சதுக்கு சிரிச்சான் பாடுறா, வெந்தாண்டா டிரைவர். இங்கே வா, நீ என்ன செய்ய போற? நம்ம கொடுத்து வச்சது அப்படித்தான். தாத்தா சாவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்க.
டிஆர் டிஆர் மகாலிங்கத்துக்கு பிவி
ஆமாம், டிஆர் மகாலிங்கம், கேபி சுந்தரம்பா அவங்கெல்லாம் நாடகத்தில் நடித்து நம்மெல்லாம் பார்த்தது இல்லை ப்ரோ. அவங்களுக்கெல்லாம் தாளம் போட்ட ஒரு ஆள்னா இவர் தான். நல்லா இருங்கய்யா. வா, ஏன்னா நாளைக்கு எதுவும் செய்யலைன்னா காசு தர மாட்டாங்க.
ஒரு பாட்டு ஒன்று பாட சொல்லு.
மோசமான ஒரு என்ன விதி. நான் பாடுறேன், நீ தாளம் போடு. கேக்குதா? அங்கே மக சடங்குக்கு வந்துட்டாளாம்.
ஏய், நீ என்ன நாடகம், என்ன நாடகம்?
இது என்ன நாடகம்? வழி திரும்ப நாடகம். நீ இப்போ நேர முத்தனத்துக்கு நேரம் பைபாஸில் விழுந்துரு, லாரியில் விழுந்து அப்படியே போயிரு, என்னை கொன்று, என்னை எரிச்சு விட்டு கூட போ. வள்ளி திரும்ப நாடகம் பேப்பயமே.
இன்னமும் என்ன என்ன இன்னமும் என்ன நாடகம் தெரியாம தான் வாசிக்கிறான்.
ஏழை எனக்கே தெரியலடா என்ன நாடகம்டா. இங்கிட்டு வா, இதில் யாரும் தலையிடாதீங்க, ஏன்னா அவர் ஞானமாக போடுவார்.
ஆ ஆ ஆ
பாட்டுக்கு தாளம் போடு. அப்பு மந்தையில் நீ மணித்தேரு சிந்துவதே கண்ணீர் மாடு முட்டி கோபுரமும் சாயாதடா.
இந்த வீட்டுல பயலுகள் இல்லையா? அங்கிட்டு போய் வியாபாரம் பார்ப்போமா?
என்னைய ரெண்டு பேரும் தலைய தலைய ஆட்டிக்கிட்டு இருக்கிய.
ஏலே அந்த பாட்டு எப்படி பாட்டு? சைன் சைன் சங் சைன் சைன் சங். என்ன ட்ரம்ஸ் அடிக்கிற
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா.
தம்பி? நீ தலையிடக்கூடாதுன்றேன்.
சரி
இப்ப வேற பாட்டு பாரு. மெதுவா தந்தி அடிச்சானே. கொஞ்சம் இரு.
லபக்கு லப.
இங்கன்னு தானே படிச்சேன். போயிட்டே பஸ் ஸ்டாண்டுக்கு மானாமரிக்கு. கிண்ணா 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 கிண்ணா. உன் காலத்து பாட்டு பாடுறேன். மாசிலா உண்மை காதலி மாறுமோ. சரி சரி நீ போயிரு. உன்னே நான் என்னத்த அவளது நான் என்ன செய்ய போறேன்? எல்லா பாட்டுக்கும் ஒரே பருத்தி பால் ஊத்துதான்டா. கிண்ணியா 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 கிண்ணியா. தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது நியூ செல்வம் ரேடியோஸ் முத்தனந்த.